ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமானவர்களே, மார்ச் பதிமூன்றாம் தேதி இன்றைக்கு பாத்திமா அன்னையினுடைய நினைவை நாம் கொண்டாடுகின்றோம். பாத்திமா அன்னையினுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வழி நடத்தலும் நம்முடைய குடும்பம், நம்முடைய திருமண வாழ்வை அன்னை தேவத்தாய் நிறைவாக ஆசீர்வதிக்க தொடர்ந்து அன்னையுடைய பாதுகாவலை கேட்டு நாம் மன்றாடுவோம், பரிந்துரையை கேட்போம். அன்னை மூன்று சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்த பொழுது அந்த ஜெபம் ஜெபியுங்கள் என்று சொன்னது போல இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நற்செய்தி ஜெபத்தின் மேன்மையை ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறது. ஒரு நிகழ்வோடு நாம் ஜெபத்தினுடைய அந்த சிறப்பை இன்றைய நாளுடைய இறை வார்த்தையில் தியானிக்கலாம். ஜார்ஜியா நாட்டிலே கேன்ரட் பிராட்ஃபோர்ட் என்கின்ற ஒரு நீதிபதி இருந்தார், ஜட்ஜ். அந்த நீதிபதி நீதித்துறையில் அவ்வளோ ஒரு நேர்மையாக இருந்தார். நீதித்துறை மட்டுமல்ல, ஜெப வாழ்விலும் அவ்வளோ பக்தி. எவ்வளோ பக்தின்னா மக்கள் எல்லாரும் அவரிடம் போய் கேட்பாங்களாம், நீங்கள் எங்களுக்காக ஜெபியுங்க, ஜெபிச்சா நடக்கும் என்று. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதராக இருந்தார். ஒரு நாள் ஒரு தொலைபேசி வருக அவருக்கு வருகிறது. ஒரு பெண்மணி அந்த தொலைபேசியில் தன்னுடைய மகள், பதினெட்டு வயது மகளுக்கு மூளையில் கட்டி இருக்கிறது, அறுவை சிகிச்சை செய்ய போகின்றோம், ஆக ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளாக நீங்கள் ஜெபியுங்கள், அந்த அறுவை சிகிச்சை நன்றாக முடிய வேண்டும் என்று ஜெபியுங்கள் என்று சொன்னபோது நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னார். பிறகு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நேரமும் காலம் வந்த பொழுது மருத்துவர்கள் பரிசோதிக்கின்ற பொழுது அந்த மூளையில் இந்த கட்டி எதுவுமே இல்லாமல் இருந்ததாம். அதுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையாம். ஸோ அந்த அந்த தாயானவள் அந்த நீதிபதியை பார்த்து மிகுந்த நன்றியோடு உங்களுடைய ஜெபத்திற்கு மிகுந்த நன்றி என்று சொன்னாள். ஆக நிச்சயமாக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் கேட்கிறார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்றைய நாளுடைய நற்செய்தி, நாம் பலமுறை இந்த வார்த்தையை கேட்டிருப்போம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான பகுதி. எஸ்தர் அரசி தன்னுடைய இனத்திற்காக, அந்த இனத்திற்காக போராட்டத்திற்காக இருக்கின்ற பொழுது தன்னை இனம் அழியப் போகிறது, மக்கள் அழிகிறார்கள் என்று கடவுளிடம் ஜெபித்த ஜெபம்தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆகவே ஆதரவற்று நிற்கின்றேன், துணையற்று நிற்கின்றேன், கடவுளை உம்மிடம் நான் தஞ்சம் புகுந்துள்ளேன், எங்களுக்கு செவிசாய்த்தலும் என்று கேட்கின்ற போது கடவுள் அந்த இனத்தை காப்பாற்றுகிறார். அதைவிட மேலாக எதிரிகளையும் அழித்ததாக இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக இப்படியாக அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளுடைய நற்செய்தியில் பார்த்தோம் என்றால் கூட ஒரு அழகான உருவகத்தை தருகிறார். தந்தை மகன் என்ற உருவகம். பாருங்கள், யாராவது ஒரு அப்பா, நிறைய பேர் அப்பாக்கள் இருக்கிறீர்கள், அப்பா கிட்ட பையன் கல்லை கேட்டால் நாம் அப்ப அப்பா அப்பம் கேட்டால் கல்லை கொடுக்க முடியுமா? அல்லது மீனை கேட்டால் பாம்பை கொடுக்க முடியுமா? சாதாரண தாய், தந்தை, தாய் நீங்களே இப்படி இருக்கின்ற போது படைத்த கடவுள் எப்படி இருப்பேன்? நிச்சயமாக நீங்கள் கேட்பதற்கு மேலாகவே நான் செய்வேன் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளுடைய நற்செய்தியில் தருகிறார். ஆகவே தொடர்ந்து நம்முடைய ஜெப வாழ்வு, ஆக ஜெபமே வாழ்வாய், வாழ்வே ஜெபமாக மாறட்டும். கடவுள் உலகை ஆள்கிறார். ஜெபிக்க தெரிந்த மனிதர் கடவுளையே ஆள்கிறார். இயேசுவினுடைய அற்புதமான இந்த நாற்பது நாள் தவக்கால பயணம் ஜெப வாழ்வின் பயணமாக அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.